கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஷார்ப்பாக நீ புரிஞ்சுக்கிறல்ல, அப்போ எனக்கு ஷார்ப்பாக புரியுதுன்னு உனக்கு புரியுது. இப்போ புரியுதா புரியலையா? புரியுது. உன்ன மாதிரி புரியல. நீ வந்து கொசு கச்ச உடனே டப்புன்னு வச்சிட்ட. நான் கொசு கச்ச பேர் அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா, இது சொர்க்கமா நரகமா, ஆ இது அடிக்கிறது பாவமா புண்ணியமா, ஐயோ இது ஒரு ஜீவராசி கடவுள் படைச்சதாச்சே, ஆமாம் கடவுள் வர இல்லைன்ற வச்சிரு, அஷ்ட பேருக்கு விட்டுறக்கூடாது. இப்போ ஆ இதுக்கு எதனா மந்திரம் கந்திரம் எதனா சொன்னாங்களா பாரு. இப்போ எனக்கு புரியல. புரியலையா புரியுதா? ஒரு மனிதனுக்கு ஒன்று புரியாததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ நிறைய விஷயங்களை புரிஞ்சு வச்சுக்கிறான். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு முட்டாள் டக்குன்னு ஒன்றை புரிஞ்சுக்க முடியாதவன் யார் அப்படின்னு கேட்டினா, முன்னாடி முடிவுகளை வச்சுங்கிறவன், அவ்வளோதான். முன்னாடி முடிவுகளை வச்சுக்கிறான். ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை நீ யூஸ் பண்ணின்னு இருந்த, இப்போ ஆப்பிள் ஃபோனு வாங்கிட்ட. இப்போ ஆப்பிள் ஃபோன் உனக்கு புரியாது. ஒய்? நீ ஒன்றுக்கு பழகிட்ட, அதனால் ஒன்றா பண்ண மாட்டேங்குது, ஒன்று புரியவே மாட்டேங்குது. அதனால தான் புரியாமல் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவை உள்ளே வராதிங்க. என்ன இப்போ நம்ம பேசுறதெல்லாம் உண்மை தான் பேசுகிறோம். உனக்கு புரியாத அளவுக்கு நீ என்ன பண்ணி வச்சுக்கிற? ஆமாம், மதம், கருத்து, கோட்பாடு, சித்தாந்தங்கள்லாம் உள்ளே வச்சுக்கிற. வந்து புரியாமல் போய் என்ன பண்ணுருவ? ஆல்மா விரதம் இருப்ப, கூட்டு பிரார்த்தனை பண்ணுவியா இல்லையா? புரியாமையா புரிஞ்சா? கிடையாது. அவனுக்கு புரிஞ்சது சரின்னு நினச்சிக்கிறான். நீ ஒரு சரிகளால் நிரப்பப்பட்டவனாக இருந்தால் எதுவுமே உனக்கு புரியாது. புரியலன்னு ஏன் சொல்கிற அப்படின்னு கேட்டேன்னா, நீ ஏதோ ஒரு முன்னாடி என்ன பண்ணிக்கிற ஒன்றை வச்சுன்னுக்கிற, அதனால் என்ன பண்ண முடியல உன்னால், புதுசாக ஒன்றை புரிஞ்சிக்க முடியல. நிறைய வையாபுரிங்களுக்கு தான் பிரச்சனையே. ஏன்? அவன் ஏதோ ஒன்று புரிஞ்சு வச்சுக்கிறான், அதுக்கு என்ன தான் இருக்குது? இதே இது முரண்பாடாக இருக்குது. கோவிந்தா கோவிந்தா. ம் ஏன் அது அதை கடந்து யோசிக்க முடியல. அது அதுக்கப்புறமா வரல.
அப்போ புரியலன்றது என்ன? நீ ஒன்று வச்சுன்னுக்கிற, ஏதோ ஒன்று வச்சுக்கிற. நான் வந்து தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு நான் நம்பிட்டேன். ரொம்ப காலமாக அப்படி தான் வளர்றேன் நான். இப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, ஜாதியாவது ஏதடா சனங்களாவது ஏதடா. எனக்கு புரியாது. ஏன் சும்மா நான் சொல்லுங்கிறேன், இருந்தாலே இந்த சமூகத்தில் ஜாதி இருக்குது, நான்லாம் பாதிக்கப்பட்டுக்கிறேன் தானே, இவன் புழுவுறான். இப்போ எனக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? எனக்கு ஜாதி எதுன்னு புரிஞ்சிச்சு. இப்போ ஜாதி இல்லைன்னா புரியாது. உண்மையிலே ஜாதி இருக்குதா இல்லையா? இப்போ இல்லாமையாங்க. ஆ இப்போ இந்த இந்த பேச்சு நின்றுச்சா? இப்போ வெளியே போனேன். வெளியே போனால் ஒருத்தர் மைக் பிடிச்சி, நம்ம சமூகத்தில், நம்ம தாழ்த்தப்பட்ட இந்த சமூகத்தில் நம்ம என்னவே பண்ண முடியாது, முன்னுக்கே வர முடியாது, நம்மளாம் என்ன பண்ணணும், போராடணும், அடங்க மறு. என்ன ஆன ஒருத்தர் ஜாதி இல்லை, இன்னொருத்தர் பச்சை ஜாதிகள் இல்லை அடி பா பா குல உயர்த்தி தாழ்த்தி சொல்லல் பாவம். சரி நல்லா சொல்லிட்டாரு. தெரியாதனமா ரேடியோ போட்டாக்கா பாட்டு வருது, ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி இங்கு அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி. ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. என்னடா ஒரே ஆள், ஐயோ சொல்லத்தான் நினைக்கிறேன். ம் இப்போ எனக்கு புரிஞ்சிச்சா புரியலையா? குழப்பிட்டான், டென்ஷன் ஆயிடுச்சு பயங்கரமா. உன்னை சமூகத்தில் பயங்கரமா குழப்பிங்க உட்கார வச்சுக்கிறாங்க. இங்கே வந்தால் உனக்கு நான் பேசினா புரியும்? புரியவே புரியாது. கோவிந்தான்றாருன்னு மட்டும்தான் புரியும். ஏன் உனக்கு கோவிந்தான்ற வார்த்தைக்கான அர்த்தம் மட்டுமே தெரியும். ஆனால் நான் பேசுறதெல்லாம் புரியாது, கோவிந்தா மட்டும் டக்குன்னு புரியும். அவர் அசிங்கமாக பேசுவார்ல அப்பப்போ, கோவிந்தா கோவிந்தான்னு அவர் தானே, அந்த கோவிந்தா சாமியார் தானே, அவன் பைத்தியக்காரங்க அவன். அதெல்லாம் ஒரு போய் பார்க்குறீங்க. நீங்கள் இது மாதிரி வார்த்தையே கேள்விப்படலையா? என்னை பற்றி உங்ககிட்ட இது மாதிரி சொன்னாங்களா இல்லையா?
சண்டையே வந்துச்சுங்கய்யா.
ஆ
கஸ்டமர் நான் வீடியோ பார்த்துருந்தேன் ஐயா.
இந்த மாதிரி சொன்னாங்களா இல்லையா? அது மட்டும் சொல்லு. ஏன் சொன்னாங்க?
அவருக்கு எனக்கும் கருத்து வேறுபாடு வந்து ஜாப் எடுத்துட்டு வர்றது இல்லைங்க. இப்போ.
இப்போ எந்த மாதிரி சமூகத்தில் இருக்கிறீங்க? இப்போ எப்படி நான் பேசினா உனக்கு புரியும்? அதுவும் ஒரு எக்கோ எனக்கு தான் இல்லையா? சைடில் எக்கோ அது. இங்கே வந்து உட்காந்துன்னா அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமான்னு ஒரு பக்கம். அப்படிலாம் இல்லை இல்லைலாம் கிடையாது, அது உள்ளே போயிடுச்சு. உங்கள் அது உங்கள் பிழை இல்லை. நான் இப்போ இந்த மாதிரி கதையில எதுக்கு இந்த பாட்டில் எதுக்கு பண்ண வந்தேன்? அந்த ஒய்யாபுரி பாரதியார் அவ்வளோ பெருசாக போட்டு டெலீட் பண்ணிட்டு வந்துட்டேன். இன்னத்துக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பேசுனதெல்லாம் அமுச்சு வச்சுக்கிறான். என்ன பண்ணுறது நான்?
என்ன பண்ணலாம்? வையாபுரிக்கு அவன் புரிஞ்சதுலேருந்து அவனால் வெளியே வரவே முடியல. என்ன பண்ணுறது? நானே கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றான், நான் ஏன் வரணுன்றான். ஒரு ஒரு போட்ட உடனே உருட்டினா போதாதா, அதெல்லாம் பேசுறதை விட்டு உருளுன்றான். ஆ நான் அது உள்ள உருண்டாலும் தப்பு இல்லைன்னு பேசிக்கிறேன். வீடியோவும் பார்க்காம கமெண்ட் எதுனே ஒரு முடிவு பண்ணிட்டுக்கிறான். அந்த மாதிரி ஆயிட்டேன்னா நம்ம புரிஞ்சுக்கூடாது. என்ன பேசுறாரு பார்க்கணும். என்ன என்ன ஆகும்? பிளைனாக குழந்தைக்கு சொன்னா என்ன ஆகும்? டக்குன்னு வளர்ந்தவனுக்கு கலெக்டராக ஒருத்தர் ஆயிட்டாரு. ஃபோன் நம்பர்லாம் நம்பர் படி எழுதி வச்சுன்னு புக்கு ஒன்று வச்சுன்னுக்கிறாரு. ஆண்ட்ராய்டு ஃபோனு, அப்போ button phone three three one five Nokia வச்சுங்கிறாரு. நல்ல ஃபோன் அது, பட்டன் ஃபோன்லேயே பட் நல்ல ஃபோனு த்ரீ த்ரீ ஒன் ஃபைவ். அந்த நம்பர்லாம் மார்க். ஏன்னா அந்த மாதிரி அது ரொம்ப எல்லாருக்கிட்டையும் இருந்து ரொம்ப நல்ல ஃபோனும் கூட, ரொம்ப நேரம் சார்ஜ் இருக்கும். அதில் பேர்லாம் எழுதி வைக்கலாம். ஏ எழுதினா ஏ எழுதுறெல்லாம் வந்துடும், பி எழுதுனா வந்துடும். அவர் க பாக்கெட்டு உள்ள கையை எடுத்து நோட்டு எடுத்து எஸ்ஸில் பார்த்து சிவயோகின்னு பார்த்து தான் ஃபோன் பண்ணுவார். என்ன பண்ணலாம்? அவர் கற்றுக்கினார் என்னென்ன நோட்டில் எழுதி வைக்கிறதுக்கு. அந்த நோட்டு வார ஏபிசிடியில் பின் சைடில் கட் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாங்க, பாக்கெட்லேயே வைக்கிற சைஸில் இருக்குது. இப்போது அவர் புரிஞ்சிக்க முடியலையா? ஒன்று புரிஞ்சுக்கினாரா?
அவர் ஏதோ ஒன்று தப்பா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க.
தப்பாலாம் புரிஞ்சிக்கல, புரிஞ்சு வச்சுக்கிறாரு. நான் தான் தப்புன்னுக்கிறேன். அது எப்படி தப்பு? நோட்டில் எழுதும் போதெல்லாம் கரெக்டாக தானே இருந்தேன். ஆ அதனால தானே இது ஏபிசிலாம் கரெக்டாக தானே இருக்குது. உனக்கு புதுசாக ஒன்று வந்தோன்னே அவரால் அப்டேட் ஆக முடியல, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கலன்னு எப்படி சொல்லுவேன்? அவர் புரிதலில் நின்னுங்கினாரு. மாட்டு வண்டி போதுன்னு முடிவு பண்ணிட்டு உனக்கு பைக் எதுவுமே கொடுத்தா என்ன பண்ணுவான்? கேள்வி கேட்பான். என்ன ரெண்டு சக்கரத்தை நேராக வச்சுக்கிறீங்க, சைடில் வெயில, ஆ என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்குது இது? ஏன் நான் பேலன்ஸ் பண்ணி போனோம்? அவன் நினச்சின்னு இருப்பான், சைக்கிளில் போகும்போது ஊன்ட்டான்ல, பைக்கில் போனாலும் அது மாதிரி பேலன்ஸ் பண்ணே போயிடணும்னு நினச்சின்னு இருப்பான். ஓடுற வேகத்தில் பேலன்ஸ் ஒரு விஷயம் இல்லைன்னு அவனுக்கு புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் இப்போ புரியலையா? புரிஞ்சிக்க முடியலையா? ட்ரை கூட பண்ண மாட்டேன்றான். என்ன கூட பண்ணவே இல்லை, ட்ரை கூட பண்ணல. இந்த சமூகத்தில் முயற்சி கூட பண்ணாத முட்டாளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வாய்ச்சொல்லில் வீரர்கள் அவங்கெல்லாம். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? பத்து விஷயம் நீ தெரிஞ்சுன்னு வச்சுன்னா பத்து வருஷம் சரின்னு வர புடிச்சிட்டேன்னா நான் என்ன பேசினா உனக்கு கேட்கும்? பிரச்சனை எங்க? பத்து விஷயம் தெரிஞ்சுருந்துதான். தெரியலையாண்ணா? ஒன்றும் நான் four square mm, ten square mm, five square எம்எம்னாக்கா tension ஆகிடும் எனக்கு. ஒன் எயிட்டீனு எயிட்டீன் டுவெண்ட்டி காயில் பேர் அப்படி சொல்லுன்னுவேன். ஏன் நான் ஒயரிங் பண்ணும்போது என்ன பண்ணியிருந்தேன்? அப்படி ஒயரிங் ப பண்ணியிருந்தேன். இப்போ நான் அப்டேட் ஆகலையா? நாங்கள் புரிஞ்சுக்க முடியலையா? நான் உஷாரு, எப்பவுமே அப்டேட்டடு தான். ஆமாம், வருஷம் புதுசு நம்மளுது. விட்ரு போய் போய் தூங்கி அந்த மாதிரி வருஷம் புதுசாகிடுவேன். நேற்றுலாம் காணும், புதுசு ஃபஸ்ட்டு இருந்து ம் பரோட்டா கணக்கு தானே தப்பு, அழிச்சிடுறேன்.
ஃபர்ஸ்ட் இருந்து நாங்கள் எண்பது பரோட்டா சாப்பிடுவோம், இருபத்தி ஒரு பரோட்டான்னு சொல்லிக்கிறேன். என் தகுதி தெரியாமல் பேசிங்கிற. ஃபர்ஸ்ட் இருந்து வா. இப்போ புரிதல் தப்புன்னா எங்கே நடந்தது? என்னத்தையும் புரிஞ்சு வச்சுக்கிறேன். நீ உடம்பு இல்லை உன்னால், உன் ஜாதியை உன்னால் விட முடியல, உன் மதத்தை உன்னால் விட முடியல, நீ எதோ தெரிஞ்சு வச்சுக்கிறத விட முடியல, அதனால் புரிஞ்சுக்க முடியல. நான் எல்லாத்தையும் விட்டேன். நான் நல்லவனும் இல்லை, கெட்டவனும் இல்லை. யாரோ சொல்கிறாங்க கேட்குறேன். எனக்கு தெரியவும் தெரியாது, தெரியுதும் தெரியாது. கேட்டாரு சொல்லிட்டேன். புரியுதா என்ன சொல்றது? பாரு, நாலு இடத்துல இருந்து அஞ்சாவது இடத்துல எடுத்து வச்சுக்கிறாரு. இவர் வந்து வெளியே போய் பேசினா வச்சுக்கோங்க, டென்ஷன் பயங்கர அப்படியே. ஆமாம், நாலு இடத்துல, ஆனால் அஞ்சாவது இடத்துல யாரை தான் வைக்கிறதே? ஆ, அம்மா ஃபர்ஸ்ட் இடம், அப்பா ரெண்டாவது இடம், குரு மூணாவது இடம், தெய்வம் நாலாவது இடம், பொண்டாட்டி அஞ்சாவது இடம், அண்ணன் தம்பி எல்லாம் சரி, தங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் அக்காவுக்கு எந்த இடம்? ஏழாவது இடம், தம்பிக்கு பத்தாவது இடம். இப்படி இடம் இடமா வச்சிட்டிங்கன்னா என்ன ஆகுது? ஆமா, ஒரே இடத்தையே நினச்சினுக்க வேண்டியதுதான். இப்போ அவருக்கு புரியலையா இல்லையா? அதனால தான் கேட்டு வரேன்னா சொன்னேன். ஓ தம்பி பிரச்சனை எங்க? அதை நாலு லைன் பண்ணிட்டாரு இவரு. நாலு என்ன பண்ண, லைனை ஓட விட்டது யார் தப்பு? இப்போ அவருக்கு புரியலையா? கரெக்டாகிறாரா சொல்லியா? ஏன் புரியல?
அது ஏற்கனவே தகவல் பெற்று.
அந்த மாதிரி பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி என்னை பற்றி பேசுனாங்கல்ல, அது வர கம்முன்னு தான் கேட்குற சூழ்நிலை நீ இருந்த. அப்படி பேசும்போது நீ என்ன பண்ணலன்னா கோவிந்தா உனக்கு என்ன தெரியும்னு கேட்டிருக்கணும். நீ நேரில் பார்த்தியா? அங்கே வந்தியா? எனக்கே இன்னும் ஒன்றும் தெரியாது, அங்கே போய் என்னென்னவோ பேசிக்கிறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. உனக்கு என்ன புரிஞ்சிச்சு கோவிந்தான்னு கேட்டியா? கேட்டியா? சத்தியமாக உனக்கு புரிஞ்சிச்சா நான் என்ன பண்ணுகிறேன்னு? அதுக்கு தான் முயற்சி பண்ணுகிறேன். ஒரு பன்னெண்டு வாரம் வந்த பேர் தானே உனக்கு முடியும். அதுமாதிரி எப்படி புரிய முடியும்? என்னெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. ஏன்? கடலின் ஆழத்தை, ஞானியின் உள்ளத்தை, ம் ஆறும் அது ஆயம் இல்லை, அது சேரும் கடல் ஆயம் இல்லை, ஆயம் எது ஐயா? அந்த பொம்பளை மனசு தாயா. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாரு தெரியுமா? ஆகாயத்தில் பந்தல் போடு, இல்ல ஆண்டவனை கூட்டி வந்து அங்கே அவனை காவல் போடு, அத்தனையும் நடக்கும் ஐயா. ஆசை வச்சா கிடைக்கும் ஐயா, ஆனா கிடைக்காது. நீ ஆசை வச்ச மாதிரி யார் சொன்னது? கற்பா மானமா கண்ணகியா சீதையா மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகுதுடா ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம் ஐயோ பாவம். சொல்லு, என்ன புரிஞ்சிச்சே? யாரோ ஒரு பொம்பளை I love you சொன்னோன்னா ஹேட் யூன்னு சொல்லிட்டானே எந்த பொம்பளையுமே பார்க்காம போன பைத்தியங்கள்லாம் நிறைய இருக்குது. யார் பிரச்சனை? அந்த ஒரு பொம்பளை தான் மோசமானவன் நம்மளை வானான்ட்டான்னு புரியவே இல்லை உனக்கு. யார் பிரச்சனை? கட்சி வரைக்கும் தாடி விட்டு சுற்றிக்கிறவங்களாம் யாரு?
இந்த உலகம் விசாலமானது ராஜா. நான் தான் எல்லைப்பட்டுக்கிறேன், அதனால தான் எனக்கு புரியல. கண்ணாடி கைட்டு கலர் தெரியும், நீ கருப்பு கண்ணாடி போட்டுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, என்ன கலர் சார்? தம்பி கண்ணாடி கைட்டுப்பா, ஏற்கனவே எனக்கு கண்ணு தெரியாது தான் நான் கண்ணாடி போட்டுன்னுக்கிறேன், அப்புறமா கண்ணாடி வர கைட்டு. யாரோ உனக்கு சொல்லிட்டா உனக்கு கண் தெரியாது கண்ணாடி போட்டுக்கன்னு, புரியுதா? உன்னால் வாழ முடியாது ஜாதி வச்சுக்கிட்டான், உன்னால் வாழ முடியாது மதத்தை வச்சுக்கிட்டான், வாழ முடியாதுன்னு சாமிங்க வச்சுக்கிட்டான். உன்னால் அதை விட்டு என்ன புரிஞ்சிக்கவே முடியாதியா? இந்த என்ன தான் சொல்கிறானே உனக்கே டென்ஷன் ஆகிடும். ஐயோ என்ன நிம்மதியான வேலை பைத்தியம்னு போயிருது. அவர் கோவிந்த சாமியார். ம் ஏன் புரியல? உந்துல நெய்தான் உலகம், எந்துல நெய்னா உந்துல நெய்னா முடிவு. நான் பேசுறதுலாம் ஒரே டென்ஷனாக இருக்கும். நீ நிதானமாக நாலு வாட்டி கேட்டால் கூட புரியாது, பத்து வாட்டி கேளு பத்து விதமாக புரியும். என் வீடியோலாம் சாதாரணமானதெல்லாம் கிடையாது. நான் சாதாரணமான ஒரு ஆள் கிடையாது, நான் பேச்சாளர்னே கிடையாது. நீ எங்கள் பேச்சாளர் பேச்சு மாதிரிலாம் புரிஞ்சிக்க முடியாது. என்ன உணர்வோடு கேட்கணும். பத்தாவது முறை கேளு, வேற ஒன்று புரியும்.
அதான் பத்து வாட்டிக்கு மேலே முடியும்.
என்ன பண்ணுறது, நம்ம மனசு அந்த மாதிரி மாறினே இருக்குது. மாறுவது மன்னம், தேறுவது குணம், தெரியாத சிறுவனா நீ. ம் இல்ல இன்னும் சொல்லுவாங்களே, ஆசைப்பட்டால் கூட்டிக் கொள்வேன், என்னிடம் ஓடிவா நீ, என்னுடன் ஓடிவா நீ. முருகன் சிவன்கிட்ட கொண்டு போது கோச்சின்னு போயிட்டியாப்பா கம்மான்னு, புரியுதா? கோச்சின் வந்து யாரு? ஞான பழமே நீ, உனக்கு ஒரு பழம் தேவையா? புரியுதா முருகா உன் நிலைமை என்னன்னு? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.